இந்த இடம் நாங்கள் பாருங்க பாருங்க எப்படி சண்டை போடுறாருன்னு சொல்லி, அந்த எவ்வளோ அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லி. இந்த ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த நம்ம விளையாட்டுகள், சின்ன சின்ன விளையாட்டு எல்லாம் இதில் ஒரு ஆறு பேர் போடலாம் நினைக்கிறேன். ஃபெமிலியாக போகிறதுக்குன்னா இந்த போட் தான் இருக்குது. இந்த வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வேறு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சொல்கிறது வார்த்தை. என்ன பாலைவனத்தை கடலை உருவாக்கி வச்சுருக்கானுங்க. இங்கே என்னென்னா கடலுக்குள்ளே பாலைவனத்தை உருவாக்கி வச்சுருக்கானுங்க. இப்போ தான் ரெடி பண்ணுறாங்க அன்றைக்கி. கொஞ்ச நாள் எப்படி அந்த ஏரியாலாம் ஓப்பன் பண்ணி இந்த இடத்துல உங்களுக்கு பார்க்க லட்சக்கணக்கில் செலவழித்து கட்டினாலுங்க ப்ரைஸும் அதே மாதிரி தான் இருக்குது. எல்லாமே செம்ம ப்ரைஸ். ஆக்சுவலாக பாருங்கள் இந்த போர்ட் சிட்டியோட வியூ இதாங்க. இந்த போட்லாம் பாருங்கள் எங்கே இருந்து வந்துச்சுன்னு தெரியல, பட் இந்த ஏரியா. டிஆர்எஸ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம உறவுலாம் சும்மா வேறு லெவலாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்கிறதை விட காட்டிடுறேங்க பாருங்கள். போர்ட் சிட்டிக்குள்ளே தாங்க இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போர்ட் சிட்டிக்கு வரதுக்கு நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன், முடியலைன்னு சொன்னால் இப்போ வந்து பைக் த்ரீ வீல் வேன்லலாம் வந்து ஃபுல்லாக ஒரு பிக் மாதிரி இது என்னது ஒரு எப்படி சொல்கிறது, ஆன்லைன்லேயே புக் பண்ணி வந்துடலாம்.
சரியில்லையே.
ஆன்லைனில் புக் பண்ணி அப்படியே நான் வேன்லேயே வந்துட்டு வரும்போது, பட் வேனில் வரும்போது சின்ன ஒரு இதாக இருந்துச்சு. என்னென்னு சொன்னால் வேனில் வந்து லேட் ஆகும்னு சொல்லி த்ரீ வீலில் ஒரு முந்நூறுரூவா தான் கேட்டாங்க. முந்நூறுரூவாய் கொடுத்து அப்படியே த்ரீ வீல்லே வந்துட்டேன். அதுலேயும் கொஞ்சம் நிறைய பிரச்சனை போச்சு.
கொடுத்துட்ருக்கோம்,
இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அது மாதிரி நம்ம உள்ளு போய் சுற்றி பார்ப்போங்க. கிட்டத்தட்ட இங்கே வந்து இப்போ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அப்படியே சன்செட்டையும் பார்த்துட்டு அப்படியே இந்த இடத்தையும் அப்படி நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ணிடுவோம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதை.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சேனல்லாம் இதை ரிவ்யூ போட்டாங்க. இப்போ நம்ம சேனலில் ரிவ்யூ போடுறது தான் வந்திருக்கேன். அது மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம டிஆர்எஸ் ஃபேமிலியில் வந்து நிறைய உறவு சேர்ந்தீங்க. அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. புதுசாக நம்ம டிஆர்எஸ் ஃபேமிலிக்கு வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க. நம்ம போடுற வீடியோஸில் உங்களுக்கு அப்பப்போ டக்கு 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 டக்கு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
வந்துகிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் டென் கே தட்டி தூக்கிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பைக் ப்ளாக் எப்படியும் தொடங்குவோம். இப்போ பைக்கில் வந்திருக்கலாம், பட் என்ன சரி சில சில காரணங்களால் இப்போதைக்கு பைக் ப்ளாக் தொடங்காமல் இருக்குது. நம்ம சேனல் சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்ன காரணம்னு சொல்லி. சரி வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போவோம்.
போட போட மாட்டோம்.
நடந்து போகிற செம்ம தூரம் தானே.
ஓ, பாலைவனமாக தான் தம்பி.
கிட்டத்தட்ட எவ்வளோ நாளாக இருந்து இது த்ரீ வீல் போட்டிருக்காங்க? த்ரீ வீல் லொரியெல்லாம் எவ்வளோ நாளாக போட்டிருக்காங்க?
ஆக்சுவலாக நான் அந்த அந்த வீலில் தான் வந்தேன். அந்த வேன்காரர் பாருங்கள் எப்படி சண்டை போடுறாருன்னு சொல்லி அந்த த்ரீ வீலில் ஏற்றிட்டு வந்தவருக்கு. உங்களுக்கு விலங்குதான்னு தெரியல சரியா. இன்னும் இந்த இடத்துல அவ்வளோ பேர் இல்லை, ஆனால் பார்க்கிங் கொஞ்சம் ஃபுல்லாக தான் பாருங்க. எவ்வளோ பெரிய பார்க்கிங் கட்டி வச்சுருக்காங்க உள்ளுக்கு. இந்த பக்கம் பைக் பார்க் பண்ணியிருக்காங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக வேன் பார்க் பண்ணியிருக்காங்க. நம்மளோட என்ட்ரன்ஸ் இதுதான் என்ட்ரன்ஸ். கிட்டத்தட்ட நிறைய பேர் நிறைய சேனலில் போட்டாங்க. இன்றைக்கி நம்ம போயிட்டு உள்ளுக்கு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வேறு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சொல்கிறது வார்த்தையில் செம்மையாக இருக்குது இந்த வியூ பாருங்கள். இப்படி கொழும்பு சிட்டியே இதாங்க. போர்ட் சிட்டியில் இருந்து பார்க்கும்போது இந்த வியூ தாங்க உங்களுக்கு கிடைக்கும். இந்த இந்த செட்டப்பை பாருங்கள்,
அட நானே பிடிக்க வெளியில உட்காந்துட்டு இருக்கேன், என்கிட்ட வந்து கேட்க.
எவ்வளோ ஒரு அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. அது மாதிரி இதையும் பார்த்துருங்க என்ன போட்டுருக்கேன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இது வலிக்கு விழுந்தா அவ்வளோதான். ஏன்னா அவ்வளோ ஒரு இதாக இருக்குங்க. கேமராவில் பார்க்கும்போது கிட்ட தெரியுது, பட் இது என்ன தெரிஞ்ச ஒரு இருபது முப் நாற்பது அடிக்கு மேலே இருக்கும். ஏன்னா அவ்வளோ இதாக இருக்குது. போ போகிற வழியிலே தான் இருக்குது போர்ட் சிட்டிக்கு. அந்த அதெல்லாம் பாருங்கள், அந்த வியூ எவ்வளோ செம்மையாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நைட் டைம்லாம் செம்மையாக லைட்டெல்லாம் போட்டு வேறு மாதிரி இருக்கும் அந்த வியூ. நான் இப்போ இங்கே வரும்போது யோசிச்சேன், எவ்வளோ பெரிய இடத்துக்கு அவ்வளோ தூரம் இந்த எப்படா கரண்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்லி. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த சோலார் தான் இருக்குது இந்த சைட்டில் இருந்து. அவங்களுக்கு இந்த பார்க்கும்போது தெரியும், இது ஃபுல்லாக அப்படியே solar system.
Super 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 Abhishek Abhishek you note the point.
ஒவ்வொரு ஒரு பத்தடிக்கு பத்தடிக்கு ஒவ்வொரு சோலார் போட்டுருவாங்க ஃபுல்லாக. இந்த இப்படி இப்போ இந்த இந்த ஏரியாலாம் பாருங்கள், ஃபுல்லாக இந்த இடத்து மண் நிரப்பியிருக்காங்க, இந்த இந்த இடத்துல மண் நிரப்பியிருக்காங்க. பட் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் மண் நிரப்பி நிரப்பி வச்சுருக்காங்க. இந்த அந்த பக்கம்லாம் பாருங்கள், ஃபுல்லாக தென்னை மரம் இருக்குது. பட் நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு இங்கே வேலை இருக்குமா நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் பார்க்குற இடமெல்லாம் உண்மையிலே ஒரு நூற்றுக்கு ஒரு பத்து பேர் தான் இப்போதைக்கு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கு எனக்கு. நான் என்னன்னு சார் பாருங்கள், முன்னுக்கு க சிவப்பு கலர் சீமெந்தெல்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. சின்ன பிள்ளைங்களை அப்படியே இழுக்கிற மாதிரியே இருக்குது டிசைன்ஸ் எல்லாம் வேறு மாதிரி இருக்குண்ணே. என்ட்ரன்ஸுக்குள்ளேயே ஐஸ்கிரீம் கடை, இப்படி உள்ளே போவோம். என்ட்ரன்ஸுக்குள்ளே வந்துடுறேன் பாருங்கள். என்ட்ரன்ஸ் வேறு மாதிரி இருக்கா?
அண்ணா கடையும் பூட்டியிருக்கு, வீடும் பூட்டியிருக்கண்ணே.
அப்படியே சைட்டை போயிட்டு பீச்சுக்கே போவாங்க. இடத்த பாருங்க, வேறு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக பா வாரத்துக்கே செம்ம லேட் ஆயிடுச்சுங்க. செம்ம செம்ம டயர்டாகி கொஞ்ச நேரம் அப்படி உட்காந்துட்டேன். எனக்கு நான் தூரத்தில் கொஞ்சம் ட்ராவல் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் களைப்பாக இருந்துச்சு, அப்படியே உட்காந்துக்கிட்டேன். இந்த இடம் நான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வேறு மாதிரி செஞ்சுருக்காங்க. ஃபுல்லாக அப்படியே அந்த எல்லா பக்கமும் கடை தான் அங்கே இருக்குது. இது பாருங்க, ஃபுல்லாக ஒவ்வொரு ஏரியாவிலும் அப்படியே கடை லைனில் இருக்குது பாருங்கள். இந்த இந்த வியூவை பாருங்கள், செம்ம வியூ ஒன்று தானே. இந்த வியூவை பார்க்கறதுக்காக அவ்வளோ தூரம் வந்தேன்.
செம்ம செம்ம வேறு லெவல். இந்த இடங்களை பாருங்கள், எல்லாம் அப்படியே ஒரு கிடு செட்டப்லாம் வச்சுருக்காங்க. பட் இந்த கிடு எவ்வளோ நாளைக்கு தாங்குமான்னு தெரியல. மேக்ஸிமம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கும். பட் அவ்வளோ நாளைக்கு இருக்குமான்ற சந்தேகம் தான் இது.
என்னாடி இது?
இங்கே ஒரு கேம செட்டப்பை கிறிஸ்பி சிக்கன் பெக் பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்று ப்ரைஸும் அப்படியே போட்டு பாருங்க, ஆயிரத்தி எழுநூற்றம்பது, ரெண்டாயிரத்தி இருநூறு ஒவ்வொரு பேக்கேஜுக்கு இருக்குது ப்ரைஸஸ். இந்த பக்கம் போட் சவாரியும் போயிட்டுருக்காங்க பாருங்க. இந்த ஒரு போட் போகுது. இங்கே பாருங்கள், சில் பண்ணுறதுக்கே வேறு வேறையாக இருக்குது பாருங்கள். போட்டில் இருந்து முழுக்க எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் லைனில்
கொடுத்துட்டு இருக்கோம். மெயின் இடம் அப்படின்னு அப்பா திட்டும் போது கண்டிப்பா நீங்க இந்த சோஃபால படுத்து கிடங்க. அவர் திட்டுறதே உங்க காதுல விழுவாது. பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது.
இப்படி இந்த ஃபாரினர்ஸ் வந்து பெரிய பெரிய டூரிஸ்ட் இடங்கள்லாம் இந்த இப்படி தான் வச்சுருப்பாங்க. இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைன் இதெல்லாம் என்ன டிசைன் விளங்க மாட்டேங்குது. கிட்டத்தட்ட என்ன தெரிஞ்சு ஒரு ஆறு பேர்கிட்ட போகலாம் போல இதில். இல்லை ஆறு இல்லை, ரெண்டு பேர் தான் போகலாம். இது மட்டும் ஒரு பார்ட் அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க எப்படி. நானும் யூடியூப் சேனலில் நிறைய பேர் சேனலில் பார்த்துருக்கேன் இதெல்லாம் எப்படி விளையாடுறாங்கன்னு சொல்லி. பட்டு நம்மளால் காட்டல. அந்த பக்கம் போட் இருக்கு நிறைய. இந்த பக்கம் குளிக்கிறதுக்கு காசு வேணுமான்னு கேட்டிங்கன்னா குளிக்கிறதுக்கு காசு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். நான் ஃப்ரீயாகவே குளிக்கிறாங்க எல்லோரும். இல்லை வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த நம்ம விளையாட்டுகள் சின்ன சின்ன விளையாட்டு எல்லாம் போட்டுருவாங்க பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் பனானா போட்டுக்கு வந்து ஐநூறுரூவா, கிட்ஸ் டூப் ட்ரோலருக்கு வந்து ஐநூறுரூவா. இந்த லக்ஸரியாக இருக்குது பாருங்கள். அப்படி கீழே உள்ள வரவருடைய ப்ரைஸ் கூடிட்டே போகுது. ஒவ்வொன்றுக்கும் அந்த இந்த ப்ரைஸ் உங்களுக்கு பார்க்கும்போது அப்படியே அழகாக தெரியும். இந்த அந்த இடத்துல பாருங்கள், போட்டுக்கு தேவையான சாமான் எல்லாம் செஞ்சுட்ருக்காங்க. அந்த கையை காட்டுறாருபடியும் பார்த்துட்ருக்காங்க இந்த பக்கம். கொழும்பு city யை பாருங்கள் அப்படியே எப்படி இருக்குன்னு. கொழும்பு city யை காட்டலே. வா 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 வேறு மாதிரி இருக்குன்னு கொழும்பு city. இங்கேருந்து வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்பா இந்த இடத்த பாருங்கள் எப்படி செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. இந்த ஐஸ்கிரீம் கடையா? ஆமாம் ஆமாம், ஐஸ்கிரீம் கடையை தாங்க. வா, கலருக்கு ஏற்ற மாதிரியே வச்சுருக்காங்க. வேறு லெவல் வியூன்னு. இந்த போட்டுக்கு பேக்கேஜ் பாருங்கள், செட் சேல் ஏழாயிரரூவா, பன்னெண்டாயிரரூவா பெக் டைம். அந்த இதில் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ ப்ரைஸாக இருக்குன்னு பாருங்கள். ஆமாம், இந்த போட் சவாரி போயிட்டு இப்போ தான் வந்திருக்காங்க. இந்த போட்டில் பாருங்க எவ்வளோ ஃபாரினர்ஸில் பார்க்குற மாதிரியே இருக்குது இந்த போட்லாம். இது இது செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த போட்டெல்லாம் வந்து இதில் என்ன எடுக்கிறாங்க. ஐயோ இந்த பாருங்கள் ரப்பரில் கிளனில் அந்த ரப்பர் கிளனில் செஞ்சு வச்ச மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட என்ன தெரிஞ்ச ஒரு ஒன்று ஒரு ஆறு பேர் போகலாம் இந்த போட்டில். வியூவை பாருங்கள் எப்படின்னு. இதில் ஒரு ஆறு பேர் போகலாம் நினைக்கிறேன். ஃபெமிலியாக போகிறதுக்குன்னா இந்த போட் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாலு ஆறு ஒரு பன்னெண்டு பேர்கிட்ட போடலாம் இந்த போட்டில். பாருங்கள் எவ்வளோ இடம் இருக்குது.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போடா.
முன்னுக்கு ஒரு படி எங்கள் கிரிக்கெட் நான் ஒன்று பிடிச்சிருக்கான். ஸ்டேரிங்கை பாருங்கள், போட்டோட ஸ்டேரிங்கோட இருக்குது. இதில் டிரைவர் இருப்பார், மற்றவங்கெல்லாம் சுற்றி அப்படியே இந்த வியூவை பார்த்துட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சின்ன பிள்ளைங்க விளையாடுறது இன்னும் அதில் யாருமே இன்னைக்கு விளையாடலை. ஆக்சுவலாக பாருங்கள் இந்த போர்ட் சிட்டியோட வியூ இதாங்க. லட்சக்கணக்கில் செலவழித்து கட்டினாலுங்க ப்ரைஸும் அதே மாதிரி தான் இருக்குது. எல்லாமே செம்ம ப்ரைஸு. நம்ம நம்ம லெவலுக்கு பார்க்கணுன்னா நம்ம லெவலுக்கு இருக்கிற இருக்குது. பட் நான் எதுவுமே ட்ரை பண்ணல. ஏன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாலு அரைக்குள்ள ஆகுது. சன்னு கொஞ்சம் கீழே வந்துச்சு. முட்டியை வெட்டணும் பாருங்கள், முடி எப்படி இருக்குன்னு. ஐயோ பாப்போம் எப்படி இன்னும் கொஞ்ச நேரம் இருந்து சன்செட் எப்படியும் இங்கேருந்து பார்த்துட்டு தான் போவோம். இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது, அப்படி சுற்றி பார்ப்போம் அதையும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அலை இல்லாத பெரிய அலை இல்லாத காரணம் வந்து இந்த சுற்றி கல் போடுறதால அலை இல்லை. இல்லாட்டி இந்த இடத்துல இந்த இடம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் தாங்குமான்னு எனக்கு சந்தேகம் தான். ஃபுல்லாக சுற்றி அப்படியே பாரு, அந்த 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 பெட்டு மாதிரி தெரியும், அதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக கல் தான் சுற்றி போட்டு வச்சுருக்காங்க. இதை பாருங்க, வெள்ளைக்காரன் தூங்குறதுக்கு இடம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு பிடிச்சதே இந்த இடம் தாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லி. இந்த இந்த வியூவையும் பாருங்கள், வியூவையும் பார்த்துட்டு இந்த இடத்தையும் பாருங்கள், செம்மையாக இருக்குது தானே, வேறு லெவல் வியூன்னு நல்லா இருக்கு பாருங்க. இதெல்லாம் குளிச்சு பண்ண எடுத்துகிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இதெல்லாம் ஃபெமிலியாக வந்தால் என்ஜாய் பண்ணி விளையாடுறதுக்கு செம்ம ஒரு செம்ம உண்மையில வேறு மாதிரி செட்டப் பண்ணி கயிறில் கட்டி வேறு வச்சுருக்காங்க. அவுத்து விட்டு அப்படியே உள்ளே போயிடும் போல அது. இந்த போட்டெலாம் பாருங்கள், எங்கே இருந்து வந்துச்சுன்னு தெரியல, பட் இந்த ஏரியாவுக்குள்ள இருந்து வந்துச்சுது. ரெண்டு போட் போகுது பாருங்கள். இந்த இங்கே ஒன்று, இந்த ஒன்று. ஆக்சுவலாக டூரிஸ்ட்டை வந்து இந்த பக்கம் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பட்டு பெரிய பெரிய போட்டெலாம் இந்த பக்கம் தான் வருது. செம கிளப்புங்க. நெக்ஸ்ட் ஒன்று வாங்கிட்டேன்.
வெயிலுக்கு இந்த பக்கம் செம்ம இருட்டாக இருக்குது.
இந்த செட்டப்பை பாருங்கள், இது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி செட்டப் தானே. பாலைவனத்தில் அந்த ஜிப்ஸை ஓட்டி வர மாதிரி ஒரு செட்டப் ஒன்று நல்லா இருக்குது, நம்பரோட போட்டிருக்காங்க.
ஆக்சுவலாக கிட்டத்தட்ட இதுவும் ஒரு பாலைவனம் மாதிரி தான் இருக்குது. நடுக்கடலுக்குள்ளே பாலைவனத்தை உருவாக்கி வச்சுருக்கானுங்க. துபாயில் என்னென்னா கடலுக்குள்ளே பா என்ன பாலைவனத்தை கடலை உருவாக்கி வச்சுருக்கானுங்க. இங்கே என்னென்னா கடலுக்குள்ளே பாலைவனத்தை உருவாக்கி வச்சுருக்கானுங்க. இந்த ஏரியாவை பாருங்கள், அப்படியே ஒரு பாலைவனம் மாதிரி தான் ஒரு ஃபீலாக இருக்குது.
இந்த இடத்துலலாம் பாருங்கள், புதுசாக இடங்கள் கொஞ்சம் உருவாகிக்கிட்டு இருக்குது. பட் இன்னும் எப்படி நான் நினைக்கிறேன் ஒரு நாலஞ்சு இன்னொரு ஒரு வருஷத்துக்கு இங்கே வேலை இருக்குன்னு தான். நிறைய இடம் வருது, நிறைய ஹோட்டல்லாம். பட் இன்னும் வேலை அப்படியே பாருங்கள் இப்போ நடந்துட்டு தான் இருக்குது.
கிட்டத்தட்ட முடிஞ்ச அளவுக்கு சுற்றி பார்த்தாச்சு இந்த பாலைவனத்தை. என்ன அவ்வளோ பேர் இல்லை, பட் சன்செட் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். சன்செட்டை பார்த்துட்டு தான் இங்கேருந்து போகிறது.
இதை பாருங்கள், அந்த மேகத்துக்கு நடுவுலையும் இந்த இப்படி இப்படி பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது நைட்டில் வியூ எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போர்ட் city வந்து ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு சுற்றி பார்த்துட்டேங்க. இதோட நம்ம இந்த வீடியோ முடிக்கிறேன். அது மாதிரி மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய், சியூ, சேஃப்டியாக இருங்க.